சாதியை இழிவு தீண்டாமையில வச்சு என்னை கொடு கொடுமைப்படுத்துனேன் திருப்பி மதத்துக்குள்ள போய் நிம்மதியா வாழான்னு சிறுவாய்மைன்னு வச்சு நிச்சிக்கிறேன் உரண்ண வச்சு இடிச்சா தாங்க முடியாத குதிச்சா செக்கலை போட்டு ஆட்டுற உன் மனநிலை என்ன நீ அரசியல் பேசு மனிதம் பேசு சந்திர மனத்துக்கு ராக்கெட் விடுங்கறேன் காத்து இல்ல நீங்க தண்ணி இல்ல இருக்கிற பூமியை காப்பாக்க துப்பு இல்ல கோரி கணக்கா செலவழிச்சு சந்திராயனுக்கு ராக்கெட் விடுறேன் அங்க விடுறேன் சூரியனை போய் பாக்குறேன் பதினஞ்சு லட்சம் கோடி கிலோமீட்டர் பூமிக்கு சூரியன் இங்க இருந்து போய் அது கிட்ட போய் என்ன பார்க்க சூரியனா திமுக சின்ன ஒண்ணு பக்கத்துல சூரியன் அதை பாத்து போன தேவது ஒரு காமெடி பண்ண அலையுது கட்டக்கூடாது தம்பி இல்ல இல்ல எதிர்ப்பு தெரிவிக்கல இவங்க கட்சி ஆச்சு இவங்க கூட்டணி கட்சி தானே இவங்க கூட்டணி கட்சி தானே

அணை பலகீனமாக இருக்குதா அணைக்குள்ளார் அணை ஒரு அணையை கட்டுருவோம் நீங்களும் கொஞ்சம் போடுங்க நாங்களும் கொஞ்சம் போடுறோம் அந்த அணை அப்படியே இருக்கட்டும் அது பலகீனமாக இருக்குதுல்ல அணைக்கு உள்ள ஒரு அணையை கட்டிடுவோம் அவ்வளோதானே அதையும் இடிச்சிட்டு கட்டணும் அதுக்குள்ளே ஒரு அணையை கட்டிடுவோம் கட்டின பெண்ணிக்கு பைத்தக்கார ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அதனால் அது ஏற்க முடியாது வேற ஏதாவது கேள்வி அவங்க காவி உடை போடுவாங்க இவங்க கருப்பு உடை போடுவாங்க நாங்கள் ரெண்டையும் வந்து கிழிச்சு தூர போடுவோம் அது ரொம்ப நாள் இல்லை இல்லை அதிகாரத்தில் இருக்கிறனால அவங்கவுங்க சேட்டைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க எங்கள் வல்லுவனுக்கும் உங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது திராவிடனுக்கும் இவங்களுக்கு என்ன இருக்குது இந்தியனுக்கும் வள்ளுவருக்கு என்ன சம்பந்தம் இருக்குது சொல்லு எங்க தாத்தா காலத்து எங்க பாட்டன் காலத்துல இந்தியா இருந்ததா இந்துன்னு ஒரு மதம் இருந்ததா இதெல்லாம் சேட்ட புரியல திறக்க விடமாட்டோம் அது என்ன எனக்கு ஒரு வேலையும் இல்லைப்ப திறந்து முடிஞ்சிருச்சுல்ல திறந்து காட்டி பார்ப்போம் என்ன சொல்றோம்னே புரியாம வேலை செஞ்சா அப்படி ஊரா என் நிலம் முழுக்க நச்ச அலைகளை நிறுவனது யாரு இந்த ரெண்டு திராவிடமும் இந்த இந்தி இந்த ரெண்டு கட்சிகள் தான் இந்த இந்திய கட்சிகள் தான் சேட்ட அதெல்லாம் விமான நிலையம் கட்டுவேன் எட்டு வழி சாலை போடுவேன் அதை பண்ணுவேன் இத பண்ணுவேன் வள்ளலாருக்கு வந்து நான் ஆய்வு மையம் கட்டுவேன் பத்து வருஷம் எப்படி பண்றவர் ஆட்சி இங்கெல்லாம் வாழ்ந்துருக்கம் நினைச்சேன் பெருமைப்படுங்க ராமர் ராமர்னு சொல்லி பார்த்தாரு எடுப்படல நானே ராமர்னுட்டார் அவர் கோயில் கட்டல அவருக்கு வீடு கச்சிக்காரு அதாவது பரமாத்மா ஆட்சி எப்படி இருந்திருக்கு பாத்தியல்ல சொல்றாரு நானே பரமாத்மங்கிறாரு பரமாத்மா ஆட்சி பத்தாண்டு எப்படி இருந்திருக்குன்னு பாருங்க ஐயோ இப்படிப்பட்ட ஒரு பாவிய பரமாத்மா அனுப்பிச்சு வச்சிருக்காரு பாருங்க கால கொடுமை தான் வேற ஏதாவது கேளுங்க அதுதான் நீங்க சரியான ஆண்மகனா வீர மகனா இருந்தா ஏப்ரல் பத்தொன்பதுக்கு முன்னாடி பேசி இருந்திருக்கணும் இந்த பேச்சையெல்லாம் ஒரிசால எங்கால கார்த்திகை பாண்டியன் போய் சீஃப் மினிஸ்டர் ஆக போறான்னு அங்கே பேசுறீங்க இப்ப தெரியுதா தமிழ் தேசியம் பேசுனது எங்களுக்கு எங்க அரசியல் எவ்வளவு சரியா இருக்குன்னு புரியுதா இப்ப நீங்க அமித்ஷா எல்லாரும் பேசுறீங்க பீகாரியா பகாரியான்னு நிதிஷ்குமார் கேட்கும் போது நீங்கள் எதுவும் பேசலை பஞ்சாபில் போய் பஞ்சாபை பஞ்சாப் தானே ஆளணும் எதுக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலாக உள்ள விடுறீங்கன்னு பிரதமர் மோடி பேசும்போது யாரும் நீங்கள் பேசலை ஆனால் நான் தமிழர் நாட்டை தமிழரே ஆளணும் போது ஃபாசிசம் சாவனிசம் செப்பரேட்டிசம் இதெல்லாம் என்னென்ன கேவலப்படுத்திக்கிட்டு இருந்தீங்க இன சிறங்கு சரங்கு எல்லாம் பேசியிருந்தீங்க நாட்டின் மிகப்பெரிய தலைவர்கள் உள்துறை அமைச்சர் வந்து பேசிட்டு இருக்கிறாருங்க எங்கள் ஆளு ஜாப்ப அவன் இந்தியும் இல்லை நாங்கள் இந்தியும் இல்லை ஒத்துக்கிறீங்கல்ல இங்கே யார் இந்தியன் இல்லை இப்போ ஒரு குஜராத்தி இந்தியாவாலாம் நாங்கள் எங்கே ஆளக்கூடாது எங்கள் மாநிலத்தை அறுபது வருஷமாக எவன் வேணால் ஆண்டுகிட்டு இருப்பேன் நான் வேடிக்கை பார்த்துருக்கணும் ஆளலை இன்னும் ஆளை போ ஆளலை அவர் இன்னும் முதலமைச்சர் ஆளலை ஆள போகிறாருங்கிற ஒரு நிலைமை இருக்கிறதுக்கே இவ்வளோ பேசுகிறிய நீ அப்போ அறுபது வருஷமாக எங்களை ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க நாங்க இந்த மண்ணின் பிள்ளைகள் ஆளை துடிக்கிறோம் அதுவே ஆகாது ஐயோசிசம் சாவனிசம் இன வெறி வெறு அரசியல் இதெல்லாம் பேசினேன் வேற இப்ப இதுக்கு பதில் சொல்லணும்ல என் மண் என் மக்கள் நடந்தார்கள் அண்ணாமலை அவர்கள் தம்பி இந்த அமித்ஷா என்ன என்ன சொல்றாரு ஒரு தமிழரா உங்க நிலைப்பாடு உங்களுக்கு என்ன நிலைப்பாடு காவிரி சி நோடில்லா தமிழ்நாடு நோடில்லா துப்பரவு கனடியான்னு பேசிட்டு போவீங்க நீங்க ஒரிசால இன்னும் முதலமைச்சர் ஆகல எங்கால ஆகறாலும் ஒரு நிலைமை இருக்கு அதுக்கு இவ்வளவு கொந்தளி இதை நல்ல ஆண் மக்களா நீங்க வீர மக்களாக இருந்தா பெரும் தலைவர் நேர்மையான தலைவர் வந்து ஏப்ரல் பத்தொன்பது நாள் பேச்சு இருக்கணும் எதிர்ப்பு அவர் அதுக்கு தெரிவிக்கலங்க நான் பேசுற கருத்துக்கு தெரிவிக்கல பூரி ஜெகநாதர் கோயில் சாவி எங்க கிட்ட இருக்கு கார்த்திகை பாண்டியன் தமிழ்நாட்டை படிச்சிருந்தேன் ராமர் கோயில் சாவி என் வீட்டுல இருக்கு அது தெரியுமா தெரியாதா உங்களுக்கு தெரியுமா தெரியாதா ராமர் கோயில் சாவி இருக்குல்ல அது என் வீட்டுலதான் இருக்கு தேவையான கேட்டு வாங்கிட்டு போங்க

அதை போய் எதுக்கு அரசு ஆட்சியில் போய் அரசு அதிகாரத்தில் போய் கலக்குறீங்க நீங்க சொல்லுங்க இஸ்லாத்தை வெறுப்பதை எதிர்ப்பதை தவிர இவர்களுக்கு ஏதாவது ஒரு அரசியல் நிலைப்பாடு கோட்பாடு இருக்க நீ எதுக்கு இருபத்தி நாலு லட்சம் டன் ஆண்டு ஒன்றுக்கு பீஃப் எக்ஸ்போர்ட் பண்றீங்க பீஃப் எக்ஸ்போர்ட் ஹே இந்துஸ்தான் இஸ் நம்பர் ஒன் ஹேன்னு பேச தெரியுதுல்ல எந்த நாட்டுக்கு அனுப்பு அவ்வளவு இஸ்லாமிங்கிறத நாட்டு அவன் கொடுக்குற காசு வாங்கி வக்கனே திங்க தெரியுதுல்ல அப்புறம் ஊரானுக்கு ஊட்டி விட உள்ளவன் சாப்பிட்டா கொண்டு போல்வியா இது ஒரு தர்மமா கர்மமா என்னது இது மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்தா இல்லையா தம்பி அதை பெருமையா பிரதமரே பேசுறாரா இல்லையா எந்த நாட்டுக்கு ஏற்றுமதி செய்யறாரு அந்த நாடுகள் அரபு நாடுகள்லாம் போய் அங்கே நிற்கும் போது இந்த இஸ்லாத்தை வெறுப்பா அங்க பேச வேண்டியதானே அரபு நாடுகளில் போய் இந்து கோயிலை திறந்து வச்சுட்டோம் பெருமையா பேசுறீங்கல்ல அங்க கோயில திறக்க அனுமதிக்கிறானே அந்த பேரன்பு பெருந்தன்மை அந்த அயலானுக்கும் அன்பு காட்டுன்னு சொன்னது நபிகள் கோட்பாடு அடுத்தவன் பசியோடு இருக்கும்போது உண்ணாதேங்கிறார் அது ஹராம்ங்கிறார் என்ன அந்த கோட்பாட்டில் உனக்கு என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை இங்க இருந்த முறை எவன் ராபர்ட் கிளைவன் வாரிசு அவன் பாபரின் வாரிசு நீ சாதி மத கொடுமையில் சாதியை தீண்டாம இழிவுல இருந்த பறையும் பல்ல சக்கலியனா இருக்கிறதுக்கு இந்த மாதிரி இருக்கிறதுக்கு நம்ம வாங்க பறையனா இருந்தேன் வாடா பரப்பையில என்ன பாயா மாறணும் முஸ்லீமா மாறினா வாங்க பாயின்னா பறையனா இருக்கிறதுக்கு பாயா இருக்கிறது மெல்லமா மாறி போனா அவ்வளவுதானே சாதி இழிவு தீண்டாமையில வச்சு என்னை கொடுமைப்படுத்தின திருப்பி மதத்துக்குள்ள போய் நிம்மதியா வாழலான்னு போனா சிறுபான்மையு வச்சு நசுக்குற உரல்ல வச்சு இடிச்சா தாங்க முடியாது குதிச்சா செக்குல போட்டு ஆற்ற உன் மனநிலை என்ன நீ அரசியல் பேசு மனிதம் பேசு சந்திர மனதுக்கு ராக்கெட் விடுங்கிற இங்க காத்து இல்ல இங்க தண்ணி இல்ல இருக்கிற பூமியை காப்பாத்த துப்பு இல்ல கோரிக்கணக்கா செலவழிச்சு சந்திராயனுக்கு ராக்கெட் விடுற அங்க விடுற சூரியனை போய் பாக்குறேன் பதினஞ்சு லட்சம் கோடி கிலோமீட்டர் பூமிக்கு சூரியன் இங்க இருந்து போய் அது கிட்ட போய் என்ன திமுக சின்ன ஒன்னு பக்கத்துல சூரியன் என்ன ஒரு காமெடி இருந்து அலைதா இல்லையா மனநோயாளிகள் கட்டக்கூடாது தம்பி இல்ல இல்ல எதிர்ப்பு தெரிவிக்கல இவங்க கட்சி ஆச்சு இவங்க கூட்டணி கட்சி தானே இவங்க கூட்டணி கட்சி தானே இங்க இருக்கிற கம்யூனிஸ்ட் அங்க இருக்கிற எதிர்கட்சி காங்கிரஸ் என்ன பண்ணுது இங்க இருக்கிற தலைவர் அங்க இருக்க தலைவரோட பேசி கட்டாத சொல்ல முடியாதா மேகதாதல் அணை கட்டாத இங்க இருக்கிற பிஜேபி தலைவர்கள் அங்க பேசுவாங்களா இப்ப தெரியுதா தமிழ் தேசிய அரசியல் ஏன் தேவைப்படுதுன்னு தமிழகத்துல தமிழகத்துல தென் மாநிலத்துல மூன்றாவது பெரிய கட்சியா பாரதிய ஜனதா வந்து உருவாடு கொண்டு போய் அண்ணா மகாசூலியிருக்காரு தனிச்சு நின்னு போட்டியிட்டு ஆன்மகனா காட்டு

ஒருவேளை அவர் பண்ண நிலத்துல விவசாயம் பண்றாருல அவரு என்ன தேர் பே சொல்ல தம்பி பெரிய வந்து திச்சு விட்டுருப்பாரு